ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இந்த தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இந்த 2-3 நாளாகவே அதிகமாகிக்கிட்டே இருக்குதுங்க தங்கத்தோட விலை. இன்றைக்கும் வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாக இருக்குது. சரி வாங்க, இந்த வீடியோவில் வந்து தங்கத்தோட விலை எவ்வளோ அதிகமாக இருக்குங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து வெள்ளியோட விலையை தெரிஞ்சுக்கலாம், அப்புறம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ரூபா வந்து 1 கிராம் தங்கம் 1 கிராம் வெள்ளி விற்கப்படுகிறது. இன்றைக்கி நேரத்தைக்கும் 108 ரூபான்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது. 8 கிராமோட வெள்ளி பார்த்தீங்கன்னா 864 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேரத்துக்கு 864. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1080 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது வெள்ளி. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1080 ரூபான்னு தான் விற்கப்படுகிறது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,800 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 10,800 ரூபான்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,08,000 ரூபா. அண்டு நேரத்துக்கு பார்த்தாலும் 1,08,000 ரூபான்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது. அண்ட் வாங்க, இது தங்கத்தோட விலை எவ்வளோ அதிகமாயிருக்குங்கிறத பார்க்கலாம். விலை பார்த்தீங்கன்னா 8,765 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேரத்தைக்கும் 8,695 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 70 ரூபா வந்து தங்கத்தோட 24 கேரட்டோட விலை அதிகமாக இருக்குது. ஒரு கிராமுக்கு 70 ரூபா வந்து அதிகமாக இருக்குங்க 24 கேரட்டோடது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 70,120 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னாலும் 69,520 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. 520 ரூபா வந்து தங்கத்தோட ஒரு சவரனோட விலை வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 87,680 அப்படின்னு விற்கப்படுகிறது. 87,680. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா 86,950 அப்படின்னு விற்கப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 700 ரூபா வந்து தங்கத்தோட விலை அதிகமாக இருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 8,76,500 அப்படின்னு விற்கப்படுகிறது. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா 8,69,500 அப்படின்னு விற்கப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 7,000 ரூபா வந்து தங்கத்தோட விலை 24 கேரட்டோட விலை வந்து அதிகமாகிருக்கு. அடுத்து வாங்க நம்ம வந்து 22 கேரட்டோட விலை வந்து எவ்வளோ அதிகமாகிருக்குங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கிராமுக்கு 65 ரூபா வந்து அதிகமாகிருக்குதுங்க. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 8,035 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு 7,970 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை 8,000 ரூபாயை தாண்டி ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்றைக்கி ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 8,035 ரூபா, 8,000 தாண்டிடுச்சு.
இது வரைக்கும் 7000 ரூபாயில இருந்தது, இன்றைக்கி 8000 ரூபாயை தாண்டிடுச்சு 22 கேரட்டோடது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 64,280 அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 63,760 தாங்க விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 520 ரூபா வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 80,350 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 79,700 ரூபான்னு விற்கப்படுகிறது. பார்த்தீங்கன்னா 650 ரூபா வந்து தங்கத்தோட விலை அதிகமாகிருக்கு 10 கிராமுக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 8,03,500 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,97,000 ரூபா அப்படின்னு அதிகம் அதிகம் விற்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 6,500 ரூபா வந்து 22 கேரட்டு விலை 100 கிராமுக்கு அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 6,500 ரூபா அதிகமாகிருக்குதுங்க. அடுத்து வாங்க நம்ம வந்து 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். 18 கேரட்டோட 1 கிராம் பார்த்தீங்கன்னா 55 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அதாவது 1 கிராம் பார்த்தீங்கன்னா 6,610 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 6,655 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. 1 கிராமுக்கு 55 ரூபா வந்து அதிகமாகிருக்கு 18 கேரட்டோடது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 52,880 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 52,440 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே அளவு 440 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 66,100 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 65,550 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. பார்த்தீங்கன்னா 550 ரூபா வந்து தங்கத்தோட விலை அதிகமாக இருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 6,61,000 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 6,55,500 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா 55,500 ரூபா வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிருக்கு 18 கேரட்டோடது 100 கிராமுக்கு. நேற்று வந்து எனக்கு எந்த வியூஸுமே போகல, அதனால தான் நான் வந்து வீடியோ போடல. நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அந்த வீடியோவை மறுபடியும் போட முடியும். அதனால் கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தங்கத்தோட விலை வந்து இந்த வாரம் ஃபுல்லாகவே அதிகமாக இருக்குது. தங்கத்தோட நேற்றுக்கும் தங்கம் விலை வந்து 34 ரூபாய்க்கு மேலே அதிகமாக தான் இருந்தது. இது வந்து மகிழ்ச்சியான தகவலுங்கிறதுனால தான் நான் வந்து இந்த வீடியோ போடலை. இருந்தாலும் உங்களுக்காக இன்றைக்கி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் உங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.